மகாபெரிவாச்சரணம். சித்திரை திருநாள் என்றாலே சித்திரை திருவிழா ஆரம்பம். அதுவும் மதுரை மீனாட்சியும் சித்திரை திருவிழா காண கண் கோடி வேண்டும். அதை பார்ப்பதற்கு நாம் கோடி ஜென்மம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய அன்று சித்திரை திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் இந்த சுந்தரேஸ்வரும் மீனாட்சி அம்மனும் பவனி வருவது உண்டு. அப்படி இருக்கக்கூடிய அந்த வாகனங்கள் சொல்லக்கூடிய பொருள் இருக்கிறது இல்லையா? அந்த வாகனங்களின் அந்த பொருளை அர்த்தத்தை தெரிந்து கொண்டு விட்டால் அதை தரிசிக்கும் பொழுது, அந்த பொருளை தெரிந்து கொண்டு தரிசிக்கும் பொழுது நம் மனதிலும் அதை என்ன சொல்ல வருகிறார்களோ அதை புரிந்து கொண்டு அந்த குறையை நீக்கிக் கொண்டு தரிசிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அப்படித்தான் இரண்டாம் நாளான இன்று என்ன வாகனம் என்றால் சுந்தரேஸ்வரர் பூத வாகனம், மீனாட்சி அன்ன வாகனம். பூத வாகனம் அப்படின்னு சொன்னவுடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா பெரிய உருவம், அப்படி பார்த்தாலே பயமா, அப்படி பார்த்தா அச்சுறுத்தக்கூடிய கண்கள், பற்களும் அப்படி பெருசா இருக்கும், பார்க்குறவங்கள பயம் காமிக்கிற மாதிரியே இருக்கும். அதுதான் பூதம். சரி, எதற்காக இந்த பூத வாகனம்? அதாவது நம்முடைய பிறவி பிணி இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு பூதம் போலத்தான் உயிர்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த பூதத்திடம் இருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் நம்மை காப்பாற்றக்கூடியவர் யார் என்று பார்த்தால் இந்த பகவான் தான். அப்ப இந்த கடவுளை சரணடைந்தால் அந்த பூதத்தை அடக்கி நம்மை கரை சேர்ப்பார் இந்த கடவுள். பூத வாகனத்தில் சிவனை தரிசித்தாலே காரணம் இல்லாத பயம் நீங்கி மனதில் துணிவு உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பயம் இருப்பதால் தான் நிறைய குற்றங்கள், நிறைய பிழைகள் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அந்த பயம் நீங்கி நல்லதொரு வாழ்வை நமக்கு கொடுப்பதற்காகத்தான் இந்த பூத வாகனம். அது மட்டும் கிடையாது, இந்த தெரு வீதி உலா வருவதை எதற்காக? வர இயலாத பக்தர்களும் முதியோர்களும் எத்தனையோ உடல் உபாதை உள்ளவர்களும் காண முடியாதவர்கள் எல்லாம், கோவிலுக்கு வர இயலாதவர்களை எல்லாம் இதோ இந்த அம்பாலும் சிவனும் தானே வந்து தரிசனம் கொடுத்து நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியதுதான் இந்த திருவீதி உலா. அப்ப அந்த தரிசனத்தை கண்டிப்பாக நாம் பார்க்க தவறக்கூடாது. சரி, பூத வாகனம் தெரிஞ்சிருச்சு. அடுத்தது மீனாட்சி அம்மன் எந்த வாகனத்தில் வர்றாங்க? அன்ன வாகனம். நமக்கு அன்னம் அப்படின்னு சொன்னோடனே என்ன தெரியும்? நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பாலும் தண்ணீரும் கலந்திருந்தாலும் பாலை மட்டும் அருந்தும் தன்மை கொண்டது அன்னம்.
இந்த வெந்நீர் அன்னம் அப்படிங்கிறது தூய்மையின் அடையாளம். எங்க தூய்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மனதில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு தூய்மைன்னு சொல்றது. சரி, இப்போ பாலும் நீரும் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த உலகத்தில் நன்மை தீமை இரண்டும் பாலும் நீரும் போல கலந்தே தான் இருக்கிறது. இப்போ நம்ம மனித பிறவி எடுத்து விட்டோம். அப்ப இந்த மனித பிறவியில நாம் எப்படி நல்லதை மட்டும் எடுக்க முடியும் அப்படின்னா இதோ இந்த அன்னம் போல் இருந்தால் மட்டும்தான் மனிதனாக இருப்பவன் நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு நல்ல விஷயங்களை மட்டும் பின்பற்றுவானா. ஆக நமக்காக தர்ம சாஸ்திரங்கள், வேத உபனிஷதங்கள், அடுத்தது மகான்கள், ரிஷிகள், தவமுனிகள் எத்தனையோ பேர் நமக்கு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை மட்டும் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது உணர்த்துவதற்குத்தான் மீனாட்சி அன்னவாகனத்தில் பவனி வருகிறார். ஆக இப்படி வரக்கூடிய அம்மனையும் அப்பனையும் நாம் தரிசித்தால், அம்மையப்பனாக காட்சி கொடுக்கக்கூடிய அவர்கள் இருவரையும் தரிசித்தால் இந்த பிறவி பிணியனும் பயத்தை நீங்கி நல்லதை மட்டும் நாம் பின்பற்றக்கூடிய அந்த குணத்தை பெற்று வாழலாம். மகாபெரியவாச்சர்.